நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் GOAT படத்தில் நம்ம கேப்டன் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்குது. அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா கேப்டனோட இல்லத்துக்கு போய் நம்ம விஜய், நம்ம GOAT படத்தோட டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதாவது விஜயகாந்த் பிரேம பிரேமலதா அவங்கக்கிட்ட போய் இந்த மாதிரி விஜயகாந்த் ஃபோட்டோ பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அண்ட் இன்னொன்று என்னென்னா, அவர் வர சீன் எல்லாமே மாசாக இருக்குது, பக்காவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க GOAT படத்துலேருந்து. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட என்ட்ரி சீன், அதாவது ஸ்டார்டிங் படத்தோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்தோட என்ட்ரி சீன் இருக்குமாமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேப்டனும் தளபதியும் ரெண்டு பேரும் ஒன்றா ஃபஸ்ட்டு சீன்லேயே பார்த்தீங்கன்னா வர மாதிரி மிரட்டி விட்டுருப்பாங்க. அதுவும் இல்லாமல் சும்மா என்ட்ரி சீன் இல்லைங்க, ஃபைட் சீன் வேறு அனல் பறக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீன் ஆமா, சீக்வன்ஸ் ஆமா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே. ஸோ கேட்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குல்ல, அப்போ படத்தை பார்த்தா எந்த அளவுக்கு இருக்கும். ஸோ வெங்கட் பிரபு சம்பவம் தான் செஞ்சிருக்கிறார் போல். அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு, தோனி வேறு அப்படிங்கிற மாதிரி நிறையா நியூஸஸ் போயிட்டுருக்குது. அண்ட் கண்டிப்பாக இதெல்லாம் ரூமராக தான் இருக்கும். பட் நம்ம கேப்டன் இருக்கிறத வேணால் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ கன்ஃபார்ம் ஆகல எல்லாத்துக்குமே செம்ம ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஸ்டார்டிங், அதாவது GOAT படத்தில் ஸ்டார்டிங் சீனே பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்களுக்கெல்லாம் செம்ம ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். பத்தாவதுக்கு தளபதி ஃபேன்ஸுக்கு, தளபதிக்கு வந்து எந்த அளவு ஃபேன்ஸ் ஈக்குவலாக இருக்கிறாங்களோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு இருக்கிறாங்க, அதான் உண்மை. ஸோ நீங்கள் எத்தனை பேர் ஈக்குவலாக வெயிட் பண்ணுறீங்க கேப்டன் வர சீனா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.